நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம ஒரு புத்தம் புதிய வீடு, கட்டின வீடு, புது வீடு, கிழக்கு பார்த்த சைட்டு, கிழக்கு பார்த்த வாசப்படி வீடு, ஒரு portico, master hall, master bedroom, single bedroom, kitchen, உள்ள எலிவேஷன், ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து உள்ள டெக்கரேஷன் எல்லாம் அருமையாக இருக்குது. உள்ளே ஸ்டெப்ஸ் இருக்குது. மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெரிய கார் நிறுத்திக்கலாம். வெளியவே ஒரு பாத்ரூம் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பெரிய ஹால், ஒரு மாஸ்டர் பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த பக்கம் சிங்கிள் பெட்ரூம் ஒன்று, அதுலேயும் ஒரு பாத்ரூம் வச்சுருக்குறாங்க. மொத்தம் 3 பாத்ரூம் இருக்குங்க இந்த வீட்டுக்கு. டெக்கரேஷன்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. டைல்ஸு எல்லாமே காஸ்ட்லியாக நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனில் வந்து உங்களுக்கு செல்ஃபு, கபோர்டு அனைத்து வசதியும் பண்ணி வச்சுருக்குறாங்க. நல்லா இருக்குது. தண்ணி வசதியும் நல்லா அருமையாக இருக்குது. வீடு வந்து உங்களுக்கு 1510 சதுரடிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வீடு, கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் நம்பர் தரோம், ஃபோன் பண்ணிவிட்டு வந்து வீட்டை விசிட் பண்ணிவிட்டு போகலாம். வீடு வந்து 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். நல்ல அருமையான இடம். ERODE இல் 19 ரோட்டில் இந்த வீடு இருக்குதுங்க. சோலார்லேருந்து பைபாஸ்லேருந்து வர்றதுக்கும் பக்கம்தான். இதுக்கு 3 பக்கமும் வழி இருக்குது. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல நம்பரில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ERODE மாநகர் மாவட்டம் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு, நிலம், தோட்டம், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு தோட்டம் இதெல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு லோன் வசதியும் நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீடு புது வீடு, டிடிசிபி பிளான் அப்ரூவல் எல்லாம் பக்காவாக இருக்குது. 80% வரைக்கும் லோனும் பண்ணிக்கலாம். லோனும் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.